ஹலோ மக்களே, இப்போ நம்ம வந்து KM Textiles இருக்கோம். KM Textiles வந்து உங்களுக்கு வந்து ஜென்ஸ் செக்ஷன், அதாவது மென்ஸ் வேர் அந்த செக்ஷனில் இருக்கோம். இங்கே வந்து எக்கச்சக்கமாக வந்து ஆண்களுக்கான சட்டைகளை வந்து குவிஞ்சு கிடக்கு. இன்னைக்கு வந்து நம்ம என்ன பார்க்க போறோம்னா, கிறிஸ்துமஸ் நியூ இயருக்கு இவங்க வந்து இப்போ காப்பர் வேஷ்டி ஷர்ட்டை இன்ட்ரடியூஸ் பண்றாங்க. ஸோ இதுக்கு முன்னாடி வந்து ஏற்கனவே வந்து நமக்கு நிறைய ஷர்ட்ஸ் எல்லாம் பார்த்துருப்போம். KM textile இருக்கு. இந்த ஒயிட் ஷர்ட்ஸ் கூட இங்கே இருக்கு பாருங்க. பட் இப்போ நம்ம காப்பர் வேட்டி சட்டை செட்டு வந்து இந்த கிறிஸ்துமஸ் நியூ இயருக்கு நம்ம வந்து பார்க்க போறோம். ஸோ KM textile எங்கே இருக்குன்னு உங்களுக்கு தெரியும். நம்ம KM textile Madurai Vilakkuthoon Adyar Anadha Bhavan hotel இருக்கு, அதுக்கு ஆப்போசிட் சந்துக்குள்ள தான் இருக்கு. இப்போ நம்ம காப்பர் வேட்டி சட்டை செட்டு வந்து இந்த கிறிஸ்துமஸ் நியூ இயருக்கு நம்ம வந்து பார்க்க போறோம். வாங்க பார்க்கலாம். ஸோ இதுதான் வந்து காப்பர் நீங்க சொன்னது இல்லையா?
ஆமாம்,
சூப்பராக இருக்குங்க காப்பர் சட்டை. இப்போ இதுல வந்து இப்போ 3 கலர் வந்திருக்கு இல்லை? எத்தனை கலர் சார் இருக்கு?
3 கலர்.
3 கலர் இருக்கு. ஸோ இது ஒரு கலர், இது கொஞ்சம் கிரீன் ஷர்ட் இருக்கு. அதுக்கப்புறம் இங்கே பாருங்க, இது ஒரு கலர் இருக்கு. இது வந்து கொஞ்சம் வந்து கோல்டு கலர் இல்லையா, ரெட்டு ஃபேண்டா டைப்பு.
காப்பர்.
இது வந்து காப்பர்.
காப்பர்
காப்பர் ஓகே okay. அப்போ இது
அது சாண்டல்,
லைட்டாக சாண்டல். இப்போ வந்து கீழே ஒட்டி பார்த்தா தெரியும் பாருங்க. அதை எடுங்க, கிரீன் ஒன்று எடுங்க.
அது கோல்டு ஜரி.
ம், அதை எடுங்க ஒன்று.
இது வந்து கிரீன்
அதான் வந்து இது வச்சு இல்லையா, அந்த ஜரி வச்சு தான்.
ஜரி.
இந்த என்ன சொல்றது, இது என்ன சொல்றது பாருங்க, மூணுமே சேர்த்து காட்டுறேன் நான். இது ஒரு கலரு, இது ஒரு கலரு, இது ஒரு கலர், 3 கலர் இருக்கு. சரிண்ணா, இப்போ வந்து இப்போ இது எவ்வளோ ஆக்சுவலி ரேட்டு?
ரேட் வந்து நம்ம 795 கொடுக்குறோம்.
795. அதாவது வந்து இப்போ retail கடையில் போனால் கண்டிப்பாக அது 6 ரூபாய்க்கு மேலே இருக்கும். என்ன சொல்றீங்க?
1500 ரூபா.
1500 ரூபா ரேஞ்சுக்குள்ளே இருக்கும்.
நம்ம வந்து ஹோல்சேல் ப்ரைஸில் அந்த ரேட்டில் கொடுத்துட்ருக்கோம்.
ஆ, சில்லறை இப்போ ஒரு பீஸ் கூட வாங்கிக்கலாம், ஒரு செட்டு வாங்கிக்கலாம்.
சில்லறை வியாபாரம் ஒரு செட்டு கூட வாங்கிக்கலாம்.
இப்போ இது என்ன எத்தனை முழம்னு இது?
இது வந்து 8 முழம் வந்து எப்பயும் வராது, 4 முழம் தான். இதில் எல்லாமே 4 முழம் செட்டு வந்தாவே 4 முழம் தான்.
அது எப்பவுமே செட்டு வந்தால் 4 முழம் தான்.
4 முழம் தான்.
4 முழம்.
அது வந்து இப்போ 8 முழம் யாரும் கட்டுறதில்லை, 4 முழம் தான் எல்லாமே அது ரீச் ஆகி போயிருக்கு.
ம், Super super. சரி, இப்போ இது வந்து என்ன சைஸ் சார்? சைஸ்லாம் எப்படி?
சைஸ் வந்து 36லேருந்து 44 வரைக்கும் இருக்குது.
ம்,
36, 38, 40, 42, 44.
ஓ
ஹாஃபு ஃபுல்லு எல்லாமே அவைலபிள். இது எல்லாமே ஃபுல்லு இருக்குது.
ஓ, ஆஃபும் இருக்கு, ஃபுல்லும் இருக்கு. ஆ சரி சரி. இது ஜரி பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்கும்.
ரெண்டுமே நல்லா ஃபாஸ்ட் மூவிங் தான்.
இந்த கரை வந்து நல்லா செமையாக இருக்கு.
சூப்பர்.
இப்போ இது வந்து உங்களுக்கு இது வந்து ஆஃப் நினைக்கிறேன்ல, இது ஆஃப்.
ஆமாம்,
ஸோ ஆஃபு ஃபுல்லு ரெண்டுமே கிடைக்கும்.
ஹாஃப் ரெண்டுமே இருக்குது. நம்ம வந்து
பின்னாடி எடுத்து பார்த்தா சரி, ஒன்று எடுங்க பார்ப்போம். ம், பின்னாடி பின்னாடி இருக்குங்க. ஆ பாருங்க, ஓகே, செமையாக இருக்குது. நல்ல கிளாத்து, பிராண்டடு.
ஆமாம், கிளாத்து அருமையாக இருக்கும், வேர்க்காது, நல்லா காட்டன்லேயே
ஓகே, ம். ஓகே, மாப்பிள்ளைக்கு வந்து ஏற்ற சட்டை சூப்பராக இருக்கும்.
மாப்பிள்ளை மாப்பிள்ளை தோழர்கள் எல்லாருமே போடலாம்.
ம், எல்லாமே போட்டுக்கலாம். ஓகே, ஸோ செட்டாக வந்து கிடைக்கிது 795 தான். ஸோ இது வந்து நீங்கள் ஒரே ஒரு பீஸ் கூட நீங்கள் வந்து நேரில் வந்து வாங்கிக்கலாம். இல்லை நீங்கள் ஊரில் இருக்கீங்க, எனக்கு ஒன்று மட்டும் கொரியர் பண்ணி விடுங்க அப்படின்னா சைஸ் கரெக்டாக சொன்னீங்கன்னா அது வந்து இவங்க கொரியர் பண்ணி விட்டுருவாங்க. என்னென்ன கொரியர் பண்ணி விட்டுருவீங்கல்ல?
கண்டிப்பாக கண்டிப்பாக கொரியர்
ஆனால் சைஸு சட்டை சைஸ் மட்டும் நீங்கள் பார்த்துக்குங்க. ஏன்னா இது வந்து 42 இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கோம். உங்களுக்கு என்ன 40ஆ 42ஆ இல்லை 38ஆ அது தெரிஞ்சுக்கிட்டு நீங்கள் கரெக்டாக சொன்னீங்கன்னா இவங்க வந்து அனுப்பி விட்ருவாங்க. ஓகே, உங்களுக்கு ஓகே, காப்பர் ஷர்ட்டு நீங்கள் வேணும்னா நீங்கள் வந்து ஆர்டர் போட்டுக்கலாம்.
500 ரூபா.
அது போக வந்து உங்களுக்கு இங்கே வந்து பாருங்கள், இந்த மாதிரி மேட்ஸ்லாம் இருக்குது. இந்த மேட்ஸ் எல்லாமே செம்ம சீப்பாக கிடைக்குது இந்த கடையில். எவ்வளோண்ணே இதெல்லாம்? இந்த ஃபர்ஸ்ட் உள்ளது எவ்வளவு?
ஃபர்ஸ்ட் உள்ளது பார்த்தீங்கன்னா 20 ரூபா தான். 5 மேட்டு 100 ரூபா தான்.
5 மேட்டு 100 ரூபா. ஓகே,
ஓவல் சைஸ் மேட்டு வந்து மேட்டே 50 ரூபா தான்.
ஒரு மேட் 50 ரூபா.
அருமை அருமையாக கலரு.
எடுங்க பார்ப்போம். அது சூப்பராக இருக்குது, கலர் கலராக இருக்குது.
200 ரூபா 150 ரூபா விற்கிற இடத்துல வெறும் 50 ரூபா தான்.
ம், ஜஸ்ட் 50 ரூபாய்க்கு இந்த மேட்டு கிடைக்குது. ஓவல் ஷேப்பில் இருக்குது, அழகாக இருக்குது. ஓகே, அப்புறம் இது பெரிய மேட்டு, ஒரு 10 ரூபா கூட தான் இது கிடைச்சுன்னு நினைக்கிறேன். 60 ரூபா தானே இது?
60 ரூபா தான்.
60 ரூபா இந்த மேட்டு, சூப்பர் மேட்டு பாருங்க.
60 ரூபா. அதுலேயே வந்து நல்லா ஃப்ரண்ட்டில் எம்ப்ராய்டு நூலில் நல்ல நூல் ஒர்க்லாம் இருக்கும்.
ம்
பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட்டில் அருமையோட நூல் இருக்குது.
ம்
தன்னை நல்லா ஈரம் புழிஞ்சு எடுக்கிற மாதிரி
சூப்பர், நல்லா வந்து ஈரத்தை எடுத்துக்கும்.
இருக்கும்.
ஓகே, ஸோ அது இது இன்னும் கொஞ்சம் கிராண்டாக இருக்கே.
நல்லா பைப்பிங் மேட்டு 35 ரூபா தான்.
35 ரூபா தானா? என்னங்க கம்மியாயிடுச்சு.
3 மேட் எடுத்தீங்கன்னா
அது 60 ரூபா பார்த்துட்டு அதிகம் சொல்லுவீங்கன்னு பார்த்தேன். 35 ரூபா தானா?
3 மேட் எடுத்தீங்கன்னா வெறும் 105 ரூபா தான் வரும்.
ஓ, சரி சரி. 3 இது திக்னஸாக இருக்குது.
இது வந்து நல்லா திக்னஸ் ஆகும். இது காட்டன்லேயே திக்னஸ் நல்லா பயன்படுத்த முடியும்.
ஆமாம் ஆமாம் ஆமாம், கொஞ்சம் வந்து தடிமனாக இருக்குது.
வெறும் 30 ரூபா. இவ்வளோ பெரிய மேட்டு வெறும் 30 ரூபா தான்.
ஆ, அப்படியா? 30 ரூபா, சூப்பர். ஸோ இந்த மேட்ஸ் எல்லாமே இங்கே கிடைக்குது. 30 ரூபா, மேக்ஸிமம் 60 ரூபா. 60 ரூபாக்குள்ளே வந்து அருமையான மேட்லாம் கிடைக்குது. உங்கள் வீட்டில் வந்து அழகுபடுத்தும் இது. ஓகே, ஸோ இதுவும் வேணும்னா நீங்கள் கேட்டு வாங்கிக்கோங்க. ஸோ நம்ம KM Textiles எங்கே இருக்குது அப்படின்னா நம்ம madurai vilakkuthoon Adyar Anadha bhavan இருக்குது. அடையார் ஆனந்த பவனுக்கு அப்படியே ஆப்போசிட் ஸ்ட்ரீட்டுக்குள்ளே ஒரு 3வது கடை நம்ம KM Textiles.